செல்ல குழந்தையே, இந்த சதுர்த்தியினுடைய இந்த நல்ல நாளில் என் குழந்தைக்கு வெற்றி விடியலோடு கொண்டு வந்து உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ இந்த காலமெல்லாம் அழுததெல்லாம் போதும். இனி என் குழந்தை சந்தோஷமான நேரம் மட்டுமே இருக்கின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு வெற்றி விடியலாக மட்டும்தான் இந்த வராகி உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் பல நாட்கள் உனக்கு சரிவுகள் ஏற்படலாம். பல நாட்களில் நீ நினைத்தது நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் சில நாட்கள் நீ நினைத்தது வெற்றி பெற என்ற எண்ணத்தோடு நீ வெற்றியோடு நீ தொடங்க வேண்டும். வாரத்தினுடைய இந்த நல்ல நாளில் என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லா செயலிலும் முழுமையான வெற்றியினை நீ பெற வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டு கொடுக்காமல் உனக்கான விஷயங்களை நீ உன்னிடத்திலேயே பெற்றுக்கொள்ள வேண்டும். தக்க வைத்து இந்த நாளை நல்ல நாளாக நீ மாற்றிவிட வேண்டும். அடுத்தவர்களுக்கு எதை செய்யாதே என்று அம்மா அதிகாலையிலே நமக்கு அறிவுரை சொல்கிறாளே என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நான் சொல்கின்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை வாழ்க்கையில் அனுபவப்பட்ட பிள்ளைகள் உணர்த்திருப்பார்கள். ஒரு முறை செய்யலாம், இருமுறை செய்யலாம். நீ முதல் முறையும் என் பிள்ளை இரண்டாவது முறையும் செய்யும் போது ஞாபகம் வைத்திருக்கின்ற இந்த உலகம் நீ மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக செய்யும் போதும் அதுவே உனக்கு வாடிக்கையாக மட்டுமே இருந்து மாறிவிடும். நீ செய்வது உதவி என்பதை மறந்து விட்டார்கள். ஏதோ அவர்களுக்கு செய்ய வேண்டும் வேண்டியதை உன்னுடைய கடமை என்பது போல அவர்கள் மாறிவிடும். ஒரு முறை அதற்காகவே என் பிள்ளை நன்றி மறக்காத உலகத்தில் நீ இத்தனை முறை செய்தும் எந்த ஒரு பலனும் இல்லை. அதற்காக அவரிடத்தில் எதிர்பார்த்து நான் செய்கின்றேன் என்று சொல்லவில்லை. குறைந்தபட்ச மதிப்பினையாவது உனக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் கிடைக்கவில்லை என்றால் அங்கு அவர்களுக்கு என்ன உதவியும் செய்து கொடுத்து நீ பலன் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, விடியல் என்பது உனக்காக நல்ல நேரத்தை கொடுப்பதற்காக மட்டுமே விடிந்திருக்கின்றது என்று எண்ணுவது உண்மையானால் இன்றைய நாள் முழுவதும் உனக்கு நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் கெட்டதாகவே ஒரு விஷயம் நடந்தாலும் அது நல்லதாக மாற்றக்கூடிய வலிமை உனக்குள் வந்துவிடும். என்ன நடந்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் நாம் சமாளித்து விடலாம் என்கின்ற எண்ணம் வந்துவிடும் அல்லவா? இந்த எண்ணத்தை நான் இந்த வராகி உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு தேவை அது ஒன்றுதான் என்று என் பிள்ளை நீ தனித்து நிற்கின்றாயோ என்று என் பிள்ளை மற்றவரின் வாக்கினை கேட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் நீ மனசாட்சிப்படி நடந்து கொள்கின்றாயோ? ஒரு வாழ்க்கையை தான் அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை அடைவதற்கான முயற்சியில் என் பிள்ளை நீ இறங்குகின்றாயோ?
அன்று இந்த வராகி உனக்கு எல்லாவற்றையும் என் பிள்ளை கொடுத்துவிட்டு, எல்லாவற்றையும் கொடுத்து சாதித்துவிட்டு மனமகிழ்ச்சியில் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவை மனமகிழ்ச்சியை ஆழ்த்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து செய்ய வேண்டும். நான் எப்படி உன்னை என் பிள்ளையாக நினைக்கின்றேனோ அதுபோல நீயும் என்னை உன் தாயாக தான் நினைக்கின்றாய். அப்படி இருக்கும்போது செய்கின்ற செயலில் தயக்கம் வரக்கூடாது. முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்க கூடாதல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? எது வந்தாலும் அதை நம்மால் சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? இன்று மட்டும் நிரந்தரம் கிடையாது, நாளை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறதல்லவா? நாளைய விடியல் உனக்கு இருக்கும் என்றால் அந்த விடியலில் என் பிள்ளை தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஒரே நாளில் போட்டு முடித்து விடக்கூடாது. அதுபோல என் பிள்ளை என்று தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இன்று உனக்கு ஏதேனும் வாய்ப்புகள் ஒரு விஷயத்தில் கிடைக்கிறது என்றால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு நாளும் நீ தள்ளிவிடக்கூடாது. இன்று என்பது இன்றைக்கு மட்டும்தான். நாளை சென்று விட்டால் இன்று கிடைத்த இந்த அரிய வாய்ப்பினை மீண்டும் உனக்கு கிடைக்காது. எந்த ஒரு செயலையுமே தள்ளி போகக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்று நாம் முடிக்கவில்லை என்றால் அது வேறொருவர் கைக்கு சென்றுவிடும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, துடிக்கின்றாயோ, அந்த விஷயத்தை நோக்கி பயணித்து சற்று சரிந்து கொண்டே இருக்கும். அடைய நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்கான செயல்கள் அல்லவா அம்மா சொல்வது உனக்கு புரியும் தான் என்று நான் நினைக்கின்றேன். சோம்பேறித்தனம் என்ற ஒன்று உனக்குள் ஒரு நாளும் எட்டி பார்க்க கூடாது. சோம்பேறித்தனம் எவனுக்குள் எட்டி பார்க்கின்றதோ அவன் வாழ்க்கையில் படுத்து உறங்கிவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. சுறுசுறுப்பாகவும் செய்கின்ற செயல்களில் என் பிள்ளை தெளிவாகவும் இருக்கின்ற வெற்றி என்னாலும் உறுதி. என் பிள்ளையே, கஷ்டம், கவலை என்று, துன்பம் என்று நீ வருந்துவதற்கு பதிலாக இதையெல்லாம் என் வாழ்க்கை ஒரு அரங்கம், இதையெல்லாம் என்னால் சர்வ நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்று புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான எண்ணத்தோடும் முழுமையான நம்பிக்கையோடும் இருப்பாய். ஆனால் என் பிள்ளை, இந்த தாயானவள் உன்னோடு எப்போதும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என்றும் இந்த தாயினுடைய அன்பு உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். உன்னுடைய செயல்கள் எல்லாம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் மற்றவரின் பேச்சை கேட்கவோ மற்றவர்களின் சொல்படி கேட்கவோ நீ உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கினால் நிச்சயமாக அம்மாவினுடைய வார்த்தைக்கு இங்கே மதிப்பு இல்லை என்று அம்மா உன்னை விட்டு செல்ல நேரிடும்.
என் குழந்தையே, சரியாக இருந்தால் யாருக்கு இங்கே உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. விஷயங்கள் தவறு என்னும் பட்சத்தில் அதை கேள்வி கேட்கதான் எல்லோரும் செய்வார்கள் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக வாழ்க்கை என்ற ஒன்று இங்கு யாருக்கும் இல்லை. என் தங்கப்பிள்ளையே, எதுவும் நிரந்தரமில்லை என்று சொன்னபடிதான் எல்லோரும் இருக்கிறது. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் என் பிள்ளை உனக்காக ஒன்றை தேடி அலைவதை விட என் தங்க பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒன்றை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மன நிறைவான சூழ்நிலை மட்டும் கொடுக்கும். மனநிறைவு உன்னிடத்தில் நிச்சயமாக தானே இருக்கின்றது. அதை வேறு எங்கே தேடி நாமும் அலைய முடியும்? உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான மன மகிழ்ச்சியை நீயாகவே பெற்றுக்கொள்ள இன்று உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். உனக்கு பக்கபலமாக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பு இன்று உன்னுடைய செயல்களை எல்லாம் உனக்கு வெற்றியாக மாற்றி காட்டும். எத்தனை எத்தனையோ சோதனைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் கூட நீ இருக்கலாம். இப்போது நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாமே ஓரளவிற்கு மேல் உனக்கு சென்று விடாது. இதோடு முடிந்ததே, இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். உனக்கு புரியும் பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் தலைக்கு வந்தது தலப்பாவோடு சென்று விட்டது என்று சொல்வது போலதான் நான் உன்னோடு இருப்பதனால்தான் அது உனக்கு தலைக்கு வராமல் போனது என்று எண்ணி அதிலும் நீ சந்தோஷத்தை தான் தேட வேண்டுமே தவிர அந்த நேரத்தில் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இன்பத்திலும் துன்பத்திலும் என் பிள்ளை தேடுகின்றவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நிரந்தரமாக மாறிவிடும். வாழ்க்கைக்கான சந்தோஷம் அங்கே முழுமையாக கிடைத்துவிடும் என்பதை நம்பு. யாரிடம் எதையும் எதிர்பார்க்காமல் நிற்கின்றவர்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லா சந்தோஷமும் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இன்று வெற்றி விடியலோடு இந்த வராகி அம்மா இந்த நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகின்ற விஷயங்களாகவும் விடியலாகவும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் இன்று வருவது உன் கையில் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நான் ஒப்படைத்திருக்கின்ற இந்த நாளை நல்லபடியாக கடந்து வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? சதுர்த்தியில் இந்த விநாயக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு உன் வாழ்க்கையில் எல்லா செயல்களுமே நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக இன்று உனக்கான வெற்றி உறுதி. இதை அம்மா சொல்வதை நீ நல்லபடியாக மனதிற்குள் நிறுத்தி வைத்து கொண்டு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த நாளை நீ தொடங்கு. நிச்சயமாக சந்தோஷத்தை நான் உன் கைகளில் சற்று மிஞ்சாமல் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன்.
என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையின் மனமகிழ்ச்சியை காண இன்று அம்மா உன்னை காண நான் ஆவலோடு நிற்கின்றேன். என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து இந்த நல்ல நாளில் உனக்கான செயல்களையும் நல்ல விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று உனக்கு சத்திய வாக்களிக்கின்றேன். இந்த விடியல் வெற்றி விடியலாக உனக்கு அமையப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.